ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான தகவலெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, துலாம் ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே அக்டோபர் மாதம் அப்படிங்கிறது இன்னும் சில நாட்களில் பிறக்கறதுக்கு இந்த அக்டோபர் மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு என்னென்ன விதமான மேன் மேன்மைகளை தரக்கூடிய மாதமாக இருக்க போகுது. மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யணும் செய்யக்கூடாது, குறிப்பாக ஏதாவது கெட்ட விஷயம் நடக்கிற மாதிரி இருந்தால் அதை தடுக்கிறதுக்கு என்னென்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் எளிய முறையில் பரிகாரங்கள் மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும் தாங்க நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக தெளிவாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு தகவலுமே கண்டிப்பாக துலாம் ராசி அன்பு நேயர்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய தகவலாக தான் இருக்கக்கூடும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பார்த்தீங்க அப்படின்னா தான் புரியும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஆஞ்சநேயரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே இருக்கும், அதில் ஏதோ ஒரு விஷயம் நடக்கணும்னு சொல்லி மனதார வேண்டிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஸ்ரீ ஆஞ்சநேயம் அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. இந்த டைமில் நீங்கள் அந்த ஆஞ்சநேயரை நினைத்து இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு சொல்லி மனதார நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே நிச்சயமாக அவர் வந்து நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் இந்த துலாம் ராசி அன்பு நேயர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் அப்படிங்கிறது என்னென்ன விதமான மாற்றத்தை தரக்கூடிய மாதமாக அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். துலாம் ராசியில் சித்திரை மூன்று மற்றும் நான்காம் பாதங்கள், சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் என நட்சத்திரங்கள் அமைஞ்சிருக்கு. கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சந்திரன், பஞ்சமஸ்தானத்தில் சனி ராகு, பாக்கியஸ்தானத்தில் குரு, தொழில் ஸ்தானத்தில் சுக்கிரன், லாபஸ்தானத்தில் சூரியன் புதன் கேது, அயன சயன போகஸ்தானத்தில் செவ்வாய் என கிரகங்கள் வலம் வருது. கிரக மாற்றங்களானது இருபத்தி ஒன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அயன சயன போகஸ்தானத்தில் இருந்து புதன் பகவான் ராசிக்கு மாற்றம் அடைகிறார். இதனால் இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு என்ன விதமான நற்பலன்கள்லாம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துணிச்சலாக காரியங்களில் ஈடுபடும் அதே நேரத்தில் நியாயமாகவும் நேர்மையாகவும் அதனை செய்து முடிக்கும் குணமுடைய துலாம் ராசி அன்பு நேயர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் அப்படிங்கிறது வாழ்க்கையில் நல்ல நல்ல திருப்பங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். பயணங்கள் மூலமாக லாபத்தை ஏற்படுத்த செய்யும். மனதில் மகிழ்ச்சி ஏற்படும்படியான காரியங்கள் அப்படிங்கிறது நடக்க போகுது. ஆன்மீகத்தில் நாட்டம் உண்டாகும். மன தைரியம் அதிகரிக்கும். புத்தி தெளிவு உண்டாகும். தொழில் மற்றும் வியாபாரம் அப்படிங்கிறது திருப்தி தரக்கூடிய விஷயமா நடக்கும். தொழில் தொடர்பான விஷயங்களில் அனுகூலம் நடக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு முன்னேற்றத்தை பார்ப்பார்கள். இன்னும் சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வுகள் அப்படிங்கிறது கிடைக்க பெற்று ரொம்பவே மகிழ்ச்சிகரமாக இருப்பீங்க. குடும்பத்தில் சந்தோஷகரமான நிலைகள் அப்படிங்கிறது உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமைகள் நீங்கும். உறவினர்கள் மூலமாக எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். பிள்ளைகள் மனம் மகிழும்படி தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்து அவங்கள ரொம்பவே சந்தோஷகரமாக வச்சுப்பீங்க. விருப்பங்கள் அனைத்தும் கைகூடி வரும். அக்கம் பக்கத்தினரோடு அனுசரித்து போவது நன்மையை கொடுக்கும். மேலும் பெண்களுக்கு மனம் மகிழும்படியான காரியங்கள் நிறையவே நடக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகமாக இருக்கும். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு கட்சி பிரச்சனைகளில் இருந்து ஒதுங்கி இருப்பது நல்லது. எதிர்கட்சியினரின் உதவிகள் அப்படிங்கிறது நிறைய கிடைக்கும். கட்சி தலைமை உங்களை நம்பி சில ரகசிய பொறுப்புகளை ஒப்படைக்கலாம். கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு புதிய வாய்ப்புகளில் வெற்றி கிடைக்கும். உங்களை உதாசீனம் படுத்திய நிறுவனமே அழைத்து பேசும். மூத்த கலைஞர்களிடம் சில நுணுக்கங்களை கற்று தெளிவு பெறுவீங்க. மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் கிடைக்கும். நண்பர்கள் மத்தியில் மதிப்பு கூடும். மேலும் இந்த மாதம் குடும்பத்தில் தேவையற்ற பிரச்சனைகள் தலை தூக்கச் செய்யுங்க. எனவே சாதுர்த்தியமாக பேசி எதையும் சமாளிப்பது நல்லது. பொதுவான காரியங்களில் ஈடுபடும் போது கவனமாக இருப்பது நல்லது. வாகனங்களை பயன்படுத்தும் போது எச்சரிக்கையாக இருப்பது அதை விட ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த மாதத்தில் எந்த ஒரு விவகாரத்திலையும் எதிர்கொள்ளும் மன வலிமை உண்டாகும். எதிலுமே கூடுதல் கவனத்தோடு இருப்பது நல்லது. எதிர்பாராத சம்பவங்களால் இழுபறியாக நின்ற ஒரு காரியங்கள் இப்பொழுது நல்ல முடிவுக்கு வரும். வெளியூர் பயணங்கள் செல்ல நேரிடும். அது மட்டும் இல்லாமல் சந்திரனுடைய சஞ்சாரத்தால் உடல் ஆரோக்கியம், மனதில் உற்சாகம் ஆகியவை கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த மாதத்தில் அவ்வப்பொழுது ஏதாவது தடங்கள் ஏற்பட்டு அதற்கு பின்னர் சரியாகும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருப்பவங்களுக்கு சற்று கூடுதலாக உழைக்க வேண்டிய நிலை உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கடன் பிரச்சனைகள் குறையும், போட்டிகள் நீங்கும், வரவேண்டிய பழைய பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகஸ்தர்களுக்கு மறைமுக எதிர்ப்புகள் நீங்கும், மேல் அதிகாரிகளின் ஆதரவு அதிகமாக கிடைக்கும். மேலும் திறமையான செயல்கள் மூலமாக பாராட்டுகளும் நிறைய கிடைக்கும். அதே போல் நீங்கள் என்ன மாதிரியான விஷயத்தை பரிகாரமாக பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியை வணங்கி வர கடன் பிரச்சனைகள் தீரும், மன நிம்மதி கிடைக்கும். மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் செவ்வாய், வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் பதிமூன்று, பதினான்கு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள் ஏழு, எட்டு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் மாத முற்பகுதியிலிருந்து மலர்ச்சியான பல சம்பவங்கள் குடும்பத்தில் நடக்கும். ஏற்கனவே இருந்து வந்த பிரச்சனைகள் விலகப் போகுது. கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகமாக இருக்கும். ஒருவருக்கொருவர் அனுசரணையாக நடந்து கொள்வீங்க. பிள்ளைகளின் முன்னேற்றத்திற்காக இருவரும் இணைந்து முக்கிய முடிவுகள் எடுப்பீங்க. உறவினர்கள் விஷயத்தில் நிதானமாக நடந்து கொள்வது நல்லது. கருத்து வேறுபாடுகளுக்கு இடம் கொடுக்கக்கூடாது. சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான சில காரியங்களை முன்னெடுக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். உறவுகளின் போக்கில் குடும்பத்தில் மகிழ்ச்சி உற்சாகமும் பெருக்கெடுத்து ஓடும் அப்படின்னு சொல்லப்படுது.
அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வருமானம் அதிகரித்து பொருளாதார இருப்பு உயரக்கூடும். தொழிலில் புதிய முதலீடுகள் செய்ய வேண்டிய நிலை ஏற்படும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குகின்ற வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும். உறவினர்கள் மூலமாக சில நன்மைகள் நடக்கலாங்க. மனைவி மக்களை மகிழ்ச்சிப்படுத்துவதற்காக சில காரியங்களை செய்வீங்க. தொழில் சம்பந்தப்பட்ட வெளியூர் பயணங்கள் ஏற்படும். வெளிநாட்டு வாய்ப்பை எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் அப்படிங்கிறது வரும். மனைவி பிள்ளைகளோடு மகிழ்ச்சியாக சுற்றுலா செல்வீர்கள். வேலை செய்யும் இடத்துல சிக்கலான பிரச்சனையை வெற்றிகரமாக சமாளிப்பீங்க. இருப்பினும் கூட நீங்கள் இந்த காலகட்டத்தில் கவனமாக இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அதிகாரிகளின் ஆதரவு இருந்தாலுமே நிதானமாக நடந்து கொள்ள வேண்டும். மாத கடைசியில் அரசு ஊழியர்களுக்கு சில முக்கிய பொறுப்புகளை முடிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். தொழில் மற்றும் வியாபாரமும் சற்று ஏற்ற இறக்கமாக தான் நடக்கும். போட்டியாளர்கள் தொந்தரவு இருந்தாலுமே பெரிய பாதிப்புகள் எதுவும் வராது. கொடுக்கல் வாங்குதலில் எச்சரிக்கை ரொம்ப அவசியம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கணக்கு வழக்குகளில் சரியாக எழுதி வைக்க வேண்டும். வீட்டு சுமையை விருப்பமோடு பார்க்கின்ற குடும்ப பெண்களுக்கு குதூகலமான மாதமாய் இந்த மாதம் கண்டிப்பாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் தங்க நகை வாங்கி சந்தோஷமாக இருப்பீங்க. உத்தியோகம் பார்க்கும் பெண்களுக்கு ஊதிய உயர்வு, வேலை மாறுதல் போன்ற சந்தோஷகரமான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் கிடைக்கக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் என்னென்ன நாட்கள்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் இருபத்தி ஐந்து, இருபத்தி ஏழு, அக்டோபர் ஒன்று, இரண்டு, ஐந்து, ஒன்பது, பத்து, பதிமூன்று, பதினேழு அப்படின்னு சொல்கிறாங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் ஆறு, ஒன்பது, நான்கு, மூன்று அப்படின்னு சொல்லப்படுதுங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் துலாம் ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே இந்த அக்டோபர் மாதம் உங்களுக்கு என்னென்ன விதமான சிறப்பு வாய்ந்த மாதமாக இருக்க போகுது, மேலும் நீங்கள் இந்த மாதத்தில் என்னென்ன விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது, முக்கியமாக நீங்கள் இந்த காலகட்டத்தில் பரிகாரங்கள் மாதிரி என்னென்ன விஷயங்கள்லாம் மேற்கொள்ளணும் அப்படிங்கிறத பற்றியும் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலிமா தெளிவாக ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய ஒவ்வொரு தகவலுமே நிச்சயமாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய தகவலாக அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோஸ் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணுன்னு நினச்சா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக உங்கள்கிட்ட உடனுக்குடனே வரும். மேலும் உங்களுக்கு ஆஞ்சநேய பெருமானை ரொம்ப பிடிக்கும்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஆஞ்சநேயருக்கு போற்றின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. நன்றி.